அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. சிசிடிவி ஹேக் ஆனதும் அது அணைக்கப்பட்டது. இதனை கட்டுப்பாட்டு அறையில் இருந்த உயர் அதிகாரி கண்டு பயத்தில் தியானேஷை அழைக்க அவனும் பதற்றமாக, சார் இங்க கரண்ட் போயிடுச்சு சார், எப்படி அவங்கள பிடிக்கிறதுன்னு தெரியல சார் என்று அலற, உடனே ஆர்டர் போடுறேன் தியானேஸ்வர், அவங்கள சுட்டு கூட பிடிங்க என்ற அதிகாரத்தை வழங்க இரவு நேரத்திலும் பார்க்கும் கண்ணாடியை அணிந்து கொண்டிருந்த தியானேஷின் கண்களில் வெற்றி புன்னகை அரும்பியது. தன் கையில் இருந்த துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு சுமியை அழைத்தான். வரலாம் என்றான் ரகசியமாக. சரியாக அந்த அணு ஆயுதம் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த இடத்தின் அருகில் மின்னலாய் அக்களத்தில் தோன்றினர் சுமித்ராவும் தாரகேஷும். அந்த ஆயுதத்தை பத்திரமாக எடுத்த தியானேஷ் அதனை தாரகேஷின் கைகளில் ஒப்படைத்தான். மச்சி, இந்த உலகத்தோட பாதுகாப்பு இப்ப உன் கையில தான் மச்சி இருக்கு, எப்படியாவது இதை ஒளிச்சு வச்சிரு என்று சொல்லிவிட்டு அவர்களை கிளம்பும்படி கூறினான். நாங்க வெயிட் பண்றதியா, நீ சீக்கிரம் வா, நம்ம சேர்ந்து போவோம், இனி தனியா இருந்த ஆபத்து என்று சுமி கூற அவன் தலையசைத்தான். அவர்கள் மின்னலாய் மறைந்ததும் பக்கவாட்டு மறைவிடத்தை அடைந்து அந்த தீவிரவாத கும்பலின் வருகைக்காக காத்திருந்தான். அந்த ஆராய்ச்சி கூட பணியாளர்கள் தங்கள் மேலிடத்தை தொடர்பு கொண்டு நிலைமையை கூற, டேய், அது சாதாரண மிருகம் இல்ல, பொக்கிஷம், அதை வச்சு எவ்வளவு பிசினஸ் பிளான் பண்ணிருக்கேன் தெரியுமா, ஒழுங்கா அதை மீட்டு கொண்டு வாங்க என்று அவர் அவர்களை வறுத்தெடுக்க தன் லேப்டாப்பை திறந்து வைத்து அவள் சார்ந்திருக்கும் நெட்வொர்க்கில் இணைந்திருக்கும் எண்களுக்கு வரும் போகும் அழைப்புகளை பதிவு செய்ய புரோகிராம் எழுதியிருந்த அனிஷாவுக்கு அவரது வாக்குமூலம் லட்டு போல சேமிப்பில் இணைந்தது. உன் பேர் என்ன சொன்ன என்று தரங்கினி வினவ, முகேஷ் மேடம் என்று பதில் அளித்தபடி வாகனத்தை அவர்கள் பின்தொடரவில்லை என்று உறுதி செய்து கொண்டு ஓரமாக நிறுத்தினான். இப்போ இதை என்ன பண்ண போற மேடம் என்று பயத்துடன் அதனை நோக்கினான் முகேஷ். அனிமல் வெல்ஃபேர்ல ஒப்படைக்க வேண்டியதா என்று அனிஷா கூற, ஏண்டி அங்க போய் பண்ணி விட்டா இத ஜூல விட்டு சம்பாதிக்கமோ, இவங்க மறைவா செஞ்ச ஆய்வை கோர்ட் ஆர்டர் வச்சு அதிகாரப்பூர்வமா செய்வாங்கடி, இதுக்கா நாம இதை இத்தனை ரிஸ்க் எடுத்து காப்பாத்தணும் என்று அவளை ஒழுக்கினாள் தரங்கினி. மேடம் சொல்றது சரிதான், ஆனா நம்ம இதை எங்கேயும் ஒளிச்சு வைக்க முடியாதே, இதோட நெருப்பு இதை காட்டி கொடுத்துரும் என்று முகேஷ் கூற, ஏதாவது வழி இருக்கும் என்று தரங்கினி யோசிக்கலானாள். தீவை கண்காணிக்க கிளம்பிய அருணுக்கு ஆச்சரியம் கொடுக்கும் விதமாக பலாவ் கடற்கரையில் பரபரப்பாக பல ஹெலிகாப்டர் உரிமையாளர்கள் நின்றிருந்தனர். என்ன விஷயம் அது, சீசன் நேரமா என்று விசாரித்த அருணிடம், இல்ல சார், யாரோ ஏதோ தீவை சுத்தி பார்க்க வந்தவங்க காணோமா, தேடுறதுக்கு மட்டுமே நூறு பேர் வந்திருக்காங்க என்று ஒருவன் இலவசமாக தகவல் கொடுக்க தீவிரவாத இயக்கத்தின் ஆட்கள் வம்சியை கொலை செய்ய தீவுக்கு செல்வதற்கு இவர்களிடம் சொன்ன கட்டுக்கதை என்பதை உணர்ந்து கொண்டான். வேகமாக அவன் தலைக்குள் உதித்த யோசனையை செயலாக்க முனைந்தான். சுமித்ராவை மாட்டி விடாமல் அந்த ஆய்வுக்கூடத்தையும் தீவிரவாத இயக்கத்தையும் மட்டும் மாட்டிவிடும் விதமாக நேராக பலாவ் அரசாங்க அதிகாரிகளிடம் அந்த தீவிரவாத அமைப்பு ஒரு தீவில் ஆட்களுக்கு பயிற்சி அளிக்க அழைத்து வருவதாகவும், அதாவது அழைக்க வந்திருப்பதாகவும் பரபரப்பை ஏற்படுத்தி அவர்களின் அடையாளங்களை மறைத்துக் கொள்வதாகவும், இதற்கு அந்த தீவுகளுக்கு சொந்தமான ஆய்வு நிறுவனம் உடந்தை என்று கூறி அவன் பின்தொடர்ந்த ஆளின் புகைப்படம் மேலும் தியானேஷ் மூலம் பெற்ற விவரங்களை புனைந்து அவர்களை நம்ப வைத்தான். அவர்கள் நாட்டு மக்களுக்கு அச்சுறுத்தல் நேரும் என்று கேள்விப்பட்டதும் அவர்கள் துரிதமாக கடற்கரைக்கு வர தேடுதலை முடித்துவிட்டு கரைக்கு வந்து கொண்டிருந்த ஹெலிகாப்டர்களில் இருந்தவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்த துப்பாக்கி, கையெறி குண்டுகள் இவையே அவர்களுக்கு எதிரான ஆதாரமாக மாற அவர்களை சிறைக்கு இழுத்துச் சென்றனர் அந்நாட்டு அதிகாரிகள். அருண் வேகமாக ஒரு ஹெலிகாப்டரை வாடகைக்கு அமர்த்தி கொண்டு சுமி தங்கியிருந்த தீவை நோக்கி புறப்பட்டான். அங்கு யாரும் இல்லை என்று அவன் அறியவில்லை. ஒளிந்திருந்த தியானேஷின் பாதுகாப்புக்கு வந்த சிலர் யாரோ பதுங்கி பதுங்கி அவ்விருட்டில் செல்வதைக் கண்டு சந்தேகம் கொண்டு பின்தொடர அவர்களுக்கு முன்னால் இன்னும் சிலர் ஆயுதம் இருந்த அடை அறையை அடைந்திருந்தனர். அனைவரையும் வளைத்து பிடிக்க முடிவு செய்த தியானேஷ் கான்பரன்ஸ் ஹாலில் அவர்களை இணைத்து, இவங்க நம்ம நாட்டு அணு ஆயுதத்தை திருட வந்திருக்காங்க, மொத்தமா பிடிக்கணும் என்று சொன்ன போது நோ நோ என்ற அலறல் அவ்விடம் முழுவதும் நிறைந்து வழிந்தது. வேகமாக தியானேஷ் வெளியே வந்து அவர்களை சுற்றி வளைக்க அவனது ஆட்களும் மொத்தமாய் அனைவரையும் வளைத்தனர். அப்பொழுதுதான் ஆயுதத்தை காணாதது போல தியானேஷ், அட பாவிங்களா, நாங்க பிடிச்சு நீங்க ஆயுதத்தை திருடிட்டீங்களாடா என்று தாக்க மற்றவர்களும் நிலைமை நாட்டை அச்சுறுத்தும் அபாயம் உணர்ந்து அனைவரையும் தாக்க துவங்கினர். சொல்லுங்கடா என்று அனைவரையும் அடிக்க அவர்களோ தெரியாது தெரியாது என்று சாதிக்க தியானேஷ் தான் மேலதிகாரியை அழைத்தான். சார், நான் அவங்கள வளைச்சு பிடிச்சிட்டேன். ஆனா அவங்க ஏற்கனவே ஆயுதத்தை கடத்தி இருக்காங்க. அவங்க இந்த ரூம்குள்ள இருந்ததை நான் உள்ள வந்ததுல இருந்து ரெக்கார்ட் பண்ணிருக்கேன் சார். இப்ப நான் என்ன செய்ய? இவங்களை வந்து நீங்க கஸ்டடியில எடுங்க, நான் ரிலீவ் ஆகணும். என் ஃப்ரெண்டு உயிருக்கு ஆபத்து சார் என்று அவசரம் காட்டினான். நாட்டின் பாதுகாப்புக்கு வைத்திருந்த ஆயுதம் காணாமல் போனதும் அவன் உரைத்தது உண்மை என்று அதிகாரிகளுக்கு புரிந்து அவர்கள் நடவடிக்கை எடுக்க முனையும் போது தனக்கு சொந்த விடுமுறை பெற விண்ணப்பம் நீட்டினான் தியானேஷ். என்ன இப்படி பண்றீங்க? நீங்க தானே காணாம போன அணு ஆயுதத்தை கண்டுபிடிக்கணும் என்று அவர்கள் வினவ, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் சார், ஆபத்து இருக்குன்னு நான் ஆதாரம் வச்சுக்கிட்டு உங்களுக்கு எச்சரிக்கை பண்ணேன். நீங்க என்ன செஞ்சீங்க? அந்த தீவிரவாத அமைப்புக்கு துணை போன அதிகாரிகளை நம்பி போனீங்க. நான் அப்பவே சொன்னேன், காணாம போனது என்னை தேட கூப்பிடக்கூடாதுன்னு. தேசத்துக்கான என் கடமை அந்த ஆட்களை உங்க பேச்சையும் மீறி வளைச்சு பிடிச்சு செஞ்சுட்டேன். எவ்வளவு கஷ்டப்படும் ஆயுதம் திருடு போயிடுச்சே. இனிமே ஒரு நல்ல நண்பனா என்னோட நண்பனுக்கு காவலா இருக்கணும். அது மட்டும் இல்ல, அவன் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சதை காணணும்னு சொன்னா அவன் மனசு எவ்வளவு கஷ்டப்படும். ஆறுதலா இப்ப நான் அவனோட இருக்கணும் சார். நான் தான் இங்க ஆபீசரா, எத்தனையோ திறமையான அதிகாரிகள் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட இந்த கேஸ கொடுங்க.
என்று அவர்களிடம் விடுப்பை பெற்றுக்கொண்டு வெளியே வந்தவன் அழைத்தது சுமித்ராவுக்குத்தான். தியா, நாங்க நீ சொன்ன இடத்துல பத்திரமா இருக்கோம், நீ எப்ப வர என்று அவள் வினவ, இரு, அந்த மிருகம் என்னாச்சுன்னு அணிக்கிட்ட கேட்டுட்டு வரேன் என்று அனிஷாவை தொடர்பு கொண்டான். அவள் அங்கிருக்கும் நிலையை சொல்ல, சரி நான் சொல்ற இடத்துக்கு வந்துருங்க என்று லொகேஷன் கொடுத்தவன் தன் இருசக்கர வாகனத்தில் ஏறி ஹெல்மெட்டை மாட்டிக்கொண்டான். அவன் வருவதற்கும் அவர்கள் வருவதற்கும் நேரம் சரியாக இருக்க முகேஷ் அங்கு வந்ததைக் கண்டு, நீ நிறைய ஹெல்ப் பண்ணிருக்க, thanks என்று அவனை அனுப்ப முயன்றான். சார், இப்ப இந்த மிருகத்தை என்ன சார் பண்றது என்று அவன் கவலையாக வினவினான். கண்டிப்பா இது கண்காட்சி பொருள் ஆகாது, இதை சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துருவேன் என்று தீவை மனதில் வைத்து கூறினான் தியானேஷ். முகேஷ் மகிழ்வுடன் விடை பெற்றதும் அவன் அருகில் வந்த அனிஷா தலை முதல் கால் வரை அவன் நலமாக இருக்கிறானா என்று சோதித்தாள். இறுக்கமாக அவனை அணைத்துக் கொண்டாள். நல்லாதான் இருக்கே கண்ணம்மா என்று சிரித்த தியானேஷ் அவர்களை ஓரிடம் அழைத்துச் செல்ல அங்கே தவிப்புடன் நின்றிருந்தனர் சுமித்ராவும் தாரகேஷும். தாவி கொண்டு தரங்கினி சுமியை அணைக்க தாரகேஷ் அவளை தட்டி கொடுத்தான். அனிஷா அவள் லேப்டாப்பில் இருந்த பதிவு செய்யப்பட்ட அழைப்பையும் அந்த மிருகத்தின் வரி வடிவ புகைப்படத்தையும் இணைத்து வால்மீகி நகர் மர்ம தீ விபத்தின் மறுபக்கம் என்று சோசியல் மீடியாவில் ஹேஷ்டாக் போட்டு ட்ரெண்ட் செய்தாள். சுமித்ரா அவளிடம் ஏன் என்று வினவ, தீவிரவாதம் பண்றவன் கொலை செய்யறது என் உரிமை, அவன் இப்படித்தான் சொல்லி தப்பு செய்யறான். ஆனா இவங்க வியாபாரம்ன்ற பேர்ல நமக்கு நல்லதுன்னு சொல்லி நம்மள நம்ப வச்சு விஷத்தை இலவசமா திங்க வச்சு அதுக்கு மருந்து இருக்கு, ஆனா யானை விலைன்னு நம்மள வாங்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளுறாங்கல்ல, இவங்க தீவிரவாதிகளோட மோசம்டி. அதான் போட்டு விட்டேன். நாலு நாள் ட்ரெண்ட்ல இருப்பான், அவன் ஷேர் வேல்யூ குறையும்ல. இதையெல்லாம் கவனிச்சு சீர் செய்ய அவன் நிறைய இழக்க வேண்டியிருக்கும். அதிகாரம் தீவிரவாத கிட்ட கூட மோதிடலாம், ஆனா இந்த பணம் படைச்ச தொழில் வெறிக்கிட்ட இருந்து மோதிட்டு நம்மளால தப்பிக்க முடியாது என்று விளக்கம் கொடுத்தாள். முதல்ல நாம தீமுக்கு போவோம், அபையும் அம்சியும் காத்துக்கிட்டு இருக்காங்க என்று சுமி சொல்ல, எல்லாம் காதல் படுத்தும் பாடு என்று அவளை கேலி செய்துவிட்டு, ராஜாவை விட்டுட்ட என்று எடுத்து கொடுத்தான் தாரகேஷ். யார் அது ராஜா என்று தரங்கினி வினவும் போது அம்மிருகம் பூனை போல அவளை இடித்துக் கொண்டு நின்றிருந்தது. சுமி தாரகேஷை முறைத்துவிட்டு, நானும் தியாவோ முதல்ல ஆயுதம் இந்த மிருக ரெண்டையும் தீவுக்கு கொண்டு போறோம், நீங்க அடுத்த பேட்ச்ல வாங்க என்று சுமி பள்ளி வாகனத்தில் ட்ரிப் அடிப்பது போல கூற பெண்கள் இருவரும் விழித்தனர். தன் கண்டுபிடிப்பை கூறி அது இயங்குவதை பார்க்கும்படி கேட்டுக்கொண்டு சுமித்ரா, தியானேஷ், அந்த மிருகம் கூடவே அணு ஆயுதம் என்று களத்தில் ஏறி நொடியில் மறைந்தனர். இதை வியப்புடன் கண்டு நின்றிருந்த பெண்களிடம், எதுக்கேவா என்று தீவில் நடந்ததை முழுவதுமாக கூறினான் தாரகேஷ்.
நம்பவே முடியலடா, சினிமா மாதிரி இருக்கு. எந்த காலத்திலேயோ வாழ்ந்த ராஜா, வேற கிரகத்திலிருந்து வந்த மிருகம், அத போல அணு ஆயுதம். எப்பா தலை சுத்துது என்று அனிஷா மயங்குவது போல நடிக்க, நீயும் சுமி மாதிரி நல்லா சமாளிக்கிற நீ என்ன ரியாவை லவ் பண்றியா என்று அவளை ஸ்தம்பிக்க வைத்தான் தாரகேஷ். அவள் திருத்திருக்க, நீ ஓடி வந்து கட்டிப்பிடிச்சத நானும் இங்கிருந்து பார்த்தேன்டி. என்னை பார்த்து நீ அப்படி வரல, ஏன்னா நான் உன் ஃப்ரெண்டு, அவன் அதுக்கும் மேல என்று கிண்டல் செய்ய, போட என்று வெட்கத்தில் சிரித்தாள் அனிஷா. பக்கத்திலே இருந்திருக்கே, எனக்கு தெரியல என்று தரங்கிணி விழிக்க மற்ற இருவரும் அவளை கண்டு சிரித்தனர். ஒரு வார பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டது என்று எண்ணி இவர்கள் மகிழ, பிரச்சனையின் கடைசி புள்ளி அவர்களுக்காக அங்கே தீவில் காத்திருந்தது. அத்தியாயம் முப்பது. சுமி அவர்கள் வந்ததும் வெறும் களத்தை திருப்பி அனுப்ப தாரகேஷ் பெண்கள் இருவரையும் பத்திரமாக அழைத்துக் கொண்டு வந்து சேர்ந்தான். பரஸ்பர நல விசாரிப்புகள் முடிந்ததும் அந்த மிருகம் தரங்கிணியிடம் அன்பாக இருப்பதைக் கண்டு, நான் இதன் அருகில் சென்று சமாதானம் செய்ய எத்தனை முறை முயன்றேன் தெரியுமா? இது என்னை கண்டு பயந்ததே அன்றி அருகில் அண்டவில்லை. ஆனால் உங்கள் தோழியின் அருகில் பூனை போல அன்புக்கு அடிபணிந்து நிற்கிறது என்று மலையமான் கூற, அப்பொழுதுதான் வம்சியும் அந்த ஆயுதமும் அங்கே இல்லாததை அனைவரும் கவனித்தனர். வம்சி எங்க என்ற தியானேஷ் அவனை தேட, ஐயோ இவ்வளவு நேரமும் என் கண்டுபிடிப்புனாலதான் எல்லாருக்கும் இவ்வளவு கஷ்டம்னு புலம்பிக்கிட்டே இருந்தாண்டா என்று அபி கூறியதும் தாரகேஷ் சந்தேகம் கொண்டு பீச் என்று அலற, ஐயோ கடலுக்குள்ள விழுக போறான் என்று அவர்கள் கடற்கரை நோக்கி ஓடும்போதே வம்சி தன் கையில் இருந்த ஆயுதத்துடன் கடலில் சில அடிகள் இறங்கி இருந்தான். அலையின் வேகம் அவனை உள்ளே இழுக்க பயம் ஒருபுறம் இருந்தாலும் இனி வாழ்ந்து என்ன செய்வது? இதே போல மீண்டும் அணு ஆயுதம் தயாரித்து உலகை அச்சுறுத்துவதா என்ற கேள்வியுடன் தன்னையும் தன் கண்டுபிடிப்பையும் கடலுக்கு இரையாக்க முடிவு செய்துவிட்டான் வம்சி. அவன் முதுகுக்கு பின்னால் நண்பர்களின் கூக்குரல் கேட்டது. அவனை தேடி வந்து விட்டனர். அவனுக்கு உறவுகள் இல்லாமல் கடவுள் தனிமையில் தள்ளி இருக்கலாம். ஆனால் நட்புகள் ஒவ்வொன்றும் அவன் மீது உயிரையே வைத்து தங்கள் உயிரை பணைய வைத்து அவனுக்காக இங்கே இதனை கொண்டு வந்துள்ளனர் என்று எண்ணி கண்களில் வழிந்த கண்ணீரை துடைக்க முயல அலைகளின் வேகத்தில் இழுத்து செல்லப்பட்டான். கரைக்கு வந்து சேர்ந்திருந்த நட்புகளும் மலையமான் மன்னரும் அவனை திரும்பி விடும்படி கூற தியானேஷ் நீரில் அவனை நோக்கி நீந்த ஆரம்பித்த வேளையில் தத்தளித்த வம்சியை ஒரு கரம் வளைத்து பிடித்து கரையை நோக்கி இழுத்து வந்தது. அவனுடன் நீந்தி வருவது யாரென்று தெரியாமல் அனைவரும் பயத்தில் உறைந்து நிற்க பக்கத்து தீவில் அவர்களை தேடி கிடைக்காததால் கடற்கரைக்கு வந்தபோது இங்கே யாரோ இருப்பது போல தோன்றவும் கடலில் குதித்து நீந்தி வந்திருக்கிறான் அருண்.
வம்சியையும் ஆயுதத்தையும் இழுத்து கரையில் சேர்த்தனர் அருணும் தியானேஷும். என்ன காரியம் பண்ண? இது கடலுக்குள்ள இருந்தாலும் ஆபத்து தான். யாராவது டைவிங் பண்ணும்போது எடுத்து வெளியில வந்தா அப்பவும் இந்த உலகத்துக்கு ஆபத்து என்று அவனை கண்டித்தான் அபி. உனக்கு இவ்வளவு கோவம் வருமா ஆ என்பது போல அனைவருமே அவனை பார்த்து வைக்க, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலடா. நீங்க சொல்றது நடக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி. என்னால அதை அழிக்க முடியாதுடா என்று கண்ணீர் விட்டான் வம்சி. நான் உங்களுக்கு யோசனை கூறலாமா என்று முன்னே வந்தார் மலையமான் பெருவழுதி. சொல்லுங்க ராஜா என்று அனைவரும் கவனமாக, எப்படியும் இந்த மிருகத்தை அதன் அன்னையிடம் சேர்க்க வேண்டும் அல்லவா? அப்பொழுது நான் புதைத்த அந்த பெரும் சக்தியைப் போலவே இதனையும் ஒழித்து விட்டாள் என்று அவர் கேள்வி எழுப்ப, நல்ல யோசனைதான், ஆனா ஸ்பேஸ்ல டிராவல் பண்ண கிராஃப்ட் இல்லையே என்று சுமி விழித்தாள். அவள் கைகளை பற்றி கொண்ட வம்சி, வாசுமி அந்த லேபுக்கு போகலாம். எப்படியாவது சீக்கிரம் நீ பிளாக் ஹோலை உருவாக்கு. நாம இதே டிரான்ஸ்போர்ட்டரை டைம் மிஷினா மாத்தி இதை அவர் சொன்னது போல வச்சுட்டு வந்துடலாம் என்று கூறினான். டேய், பிளாக் வார்ம் ஹோல் அவ்வளவு ஈஸி இல்லடா என்று அவள் தயங்க, இவங்களே இவங்க காலத்துல கண்டுபிடிச்சு போயிருக்கும் போது ஒன்னால முடியாதா என்று ஆற்றாமையுடன் வினவினான். அவன் அருகில் வந்த அபிலாஷ், நீ நினைக்கிறது மாதிரி அவங்க கண்டுபிடிச்சது டைம் மிஷின் இல்லடா, அது ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட், அவ்வளவுதான். ஆனா வேகமா பயணிக்க அவங்களும் பிளாக் ஹோல் பயன்படுத்திருக்காங்க என்று கூறினான். என்ன உளறிட்டு இருக்க என்று அனைவரும் அவனை நெருங்க, இவர் போனது கால பயணம் இல்ல, அண்ட பயணம். அவர் கால பயணம் போயிருந்தா அவர் திரும்பி அவரோட காலத்துக்கு போயிருக்கணும். ஆனா அவர் இப்போ இங்க இருக்க காரணம் டைம் டைலேஷன் என்றார் வேகமாக. எனக்கும் புரியவில்லை மைந்தா. யான் அண்டங்களை கடந்து காலப்பயணம் மேற்கொள்ளத்தான் கோப்பெருஞ்சிங்கனார் அவ்வியந்திர களத்தை ஏற்படுத்தினார் என்று கூற, அவர் யோசிச்சது டைம் மிஷின், ஆனா செஞ்சது ஸ்பேஸ் கிராஃப்ட் தான். ஏன்னா பூமி சுத்துற நேரம், நமக்கான காலம், நாள் இது எல்லாமே வான்வெளியில மாறி போகும். குறிப்பிட்ட தூரத்தை கடந்து நாம அண்டத்துல பயணிச்சா நமக்கு நார்மலா போகிறது போல இருக்கும். ஆனா பூமியில நாட்கள் பல கடந்து மாதங்கள் முடிஞ்சு வருஷங்கள் மாறி திரும்பி நிலத்தை அடையும் போது பல காலம் கழிச்சு போயிருக்கும். அதாவது அவர் காலத்தை கடந்து எதிர்காலத்துக்கு வந்து சேரும்போது ஏதோ காலத்தை கடந்து வந்த உணர்வு இருக்கும். ஆனா அவரால் எப்பவும் அவர் வாழ்ந்த காலத்துக்கு திரும்ப முடியாது என்று விளக்கினார். நீ என்ன சொல்ல வர? அவர் பயணம் பண்ணப்போ மெதுவா போனாரு, ஆனா உலகம் வேகமா சுத்தி வருஷம் முடிஞ்சு போச்சு, எதிர்காலம் வந்துருச்சு, அவரால் ரிவர்ஸ்ல போக முடியாது, அப்படியா என்று தரங்கிணி வினவ, ஆமா தெனாலி, டைம் டிராவல் இவங்க சொல்ற மாதிரி கண்ணை மூடி திறந்தா வர்றதில்ல. அது ஒரு முப்பரிமாண விஷயம். எல்லா நேரத்தையும் நாளையும் கணக்குல வைக்கிறாங்க. முக்கியமான ஒண்ணு இருக்கு, அதான் காலம். நாம கால பயணம்னு சொல்றோமே தவிர நேர பயணம்னு சொல்லல. இந்த காலம் எதை குறிக்குது? நேரத்துக்கும் காலத்துக்கும் என்ன வித்தியாசம்னு தெரியாதவங்களால எப்படி கால இயந்திரத்தை கண்டுபிடிக்க முடியும் முன்னோர்கள் அதெல்லாம் தெரிஞ்சதுனாலதான் கிரக நிலைகளை வச்சு காலத்தை கணிச்சிருக்காங்க. நம்ம நாட்டு மக்கள் தான் நம்ம முன்னோர்கள் சொன்னதை கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா வெளிநாட்டுல இதோட தத்துவத்தை புரிஞ்சு அவன் அதை கண்டுபிடிக்கிற துடிப்புல இருக்கான். இதுக்கு நிறைய சான்று இருக்கு. லேட்டஸ்டா சொல்லணும்னா வேகமா நிலாவையும் மார்சையும் நோக்கி நாம அனுப்புன சேட்டலைட் இங்க வாரங்கள் கடந்துதான் அங்க சேர்ந்த தகவல் தெரிஞ்சுது. பண்டைய காலத்துல சொல்றதுன்னா பாகவதம்னு விஷ்ணு பக்தி புராணம் இருக்கு. அதுல ஒரு ராஜா தன் மகள் ரேணுகாவுக்கு நல்ல வரன் வேண்டி பிரம்மாவை பார்க்க சத்தியலோகம் வந்தாராம். அவர் வந்த நோக்க கேட்ட பிரம்மா சிரிச்சுக்கிட்டே, நீங்க வந்த இந்த நேரத்துல கீழ உலகத்துல ஒரு யுகமே மாறி போயிடுச்சு. இப்ப கீழே போனா உங்க அரசு, நாடு, ராஜ்யம், மக்கள் யாருமே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாரு. இதுல எவ்வளவு தெளிவா டைம் டைலேஷன் பத்தி சொல்லியிருக்கு பாரு. அப்புறம் இன்னொன்னு, சித்தர்கள் அப்பப்போ தென்படுறாங்க, ஆனா இளமையா இருக்காங்க, எப்பயோ வரையப்பட்ட படத்துல உள்ள மாதிரியே இருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா அவங்க சாகாவரம் பெற்றுட்டாங்கன்னு பேத்துவாங்க. உண்மையிலேயே சாகாவரம்னு ஒண்ணு இல்ல, இந்த அண்டத்துல இல்ல, எங்கேயும் தோற்றம் இருந்தா மறைவு இருக்கத்தான் செய்யும். அப்படி இருக்கும்போது சித்தர்கள் மட்டும் எப்படி முன்ன பார்த்ததா சொல்ற மாதிரியே இருக்காங்கன்னா அவங்க இவ்வளவு நாள் வேற அண்டத்துல இருந்திருப்பாங்க. அண்டவெளி பயணம் மூலமா அவங்க மறுபடி உலகத்துக்கு வரும்போது இந்த காலநிலைக்கு அவங்க நாள் ரொம்ப குறைவா இருந்திருக்கும். இன்னும் தெளிவா சொல்லணும்னா நம்ம உலகத்தோட ஒரு நொடியும் வான்வெளியில இருக்கிற ஒரு நொடியும் ஒரே அளவு கிடையாது. பூமியோட ஒரு நொடியை விட வான்வெளியில நேரம் அதிகம் எடுக்கும் ஒரு நொடிக்கு. அப்போ வேற அண்டத்துல அவங்க ஒரு வருஷம் இருந்தா நமக்கு அது ஐம்பது வருஷமா கூட இருக்கலாம். இததான் அண்டம் விட்டு அண்டம் பயணம் செய்யற சித்தர்களுக்கும் நடக்குதோ என்னவோ. ஏன் இந்த ராஜாவை எடுத்துக்கோ, வயசானவரா இருக்காரா, இதுதான் இவர் விஷயத்திலே நடந்திருக்கு என்று அபி கூற, ஆமாடா, நான் கூட மகாபாரதம்ல படிச்சிருக்கேன். அர்ஜுனன் கிருஷ்ணன் கூட இந்திரலோகம் போயிட்டு உடனே திரும்பியதும் இங்க உலகத்துல அஞ்சு வருஷம் கடந்து போயிருந்ததாம் என்று தரங்கினி கூற, டேய் உங்க பிரசங்கம் எல்லாம் போதும், இப்ப இதுக்கு என்னதான் வழி என்று அலறினான் வம்சி. அந்த மிருகம் அமைதியாக படுத்து உறங்கிக் கொண்டிருந்தது. மலையமான் பெருவழுதி வேகமாக, இந்த பிராணியை அதன் அன்னையிடம் சேர்க்க நான் அதே கிரகத்துக்கு செல்ல வேண்டும் என்று கூறவும், அப்ப நானும் வரேன் என்று பிடிவாதம் செய்தான் வம்சி. இது விளையாட்டு காரியமில்லை மகனே, உங்கள் தோழர்கள் கூறுவதை கேளுங்கள் என்றவர் வம்சியை சமாதானம் செய்ய முயன்றார். என்னுடைய இளமை என்னிடம் இருக்கிறது, ஆனால் இன்று என் ஆருயிர் மனையாள் என்னோடு இல்லை. என் ராஜ்ய எல்லைகள் யாவும் நீருக்கு இரையாகி குமரிகண்டம் இல்லாமல் போனது. என்னைப் போல நீயும் ஏன் சிரமம் கொள்ள வேண்டும்? உலகுக்கு அன்று ஆபத்து என்று அண்டம் கடந்தேன், என்றும் நானே செல்கிறேன் என்று அவர் கூற, நான் தானே இதை கண்டுபிடிச்சேன் என்று பழைய பல்லவியை அவன் பாட அபி அவனை சமாதானம் செய்தான். யாரும் எதிர்பாரா நேரத்தில் ஒரு பாறை இடுக்கிலிருந்து தங்கம் போன்ற ஜொலிப்புடன் இருந்த களம் ஒன்றை எடுத்து வந்தவர், நான் ஏற்கனவே என் வாழ்நாள் பொழுதுகளை இழந்து விட்டேன். இனி இழக்க என்னிடம் ஏதும் இல்லை. ஆனால் உனக்கு வயதுள்ளது. நீ நல்ல பல கண்டுபிடிப்புகளை தொடர வேண்டும். நான் இன்று கிளம்பினால் பின்னாளில் உங்கள் பேரன் பேத்திகளை சந்திக்க வாய்ப்புள்ளது என்ற இக்கட்டிலும் நகைச்சுவை பேசி களத்தில் ஏறினார் மலையமான். மங்கையே, நான் பூலோகம் விட்டு கிளம்ப உன் உதவி தேவைப்படும். என்னால் இக்களத்தை இங்கிருந்து உலகின் பகுதிகளுக்கு மட்டுமே எடுத்துச் செல்ல முடியும். நான் வழியில் பயணம் மேற்கொள்ள கோவிலின் கூரையில் உள்ளவைதான் வாயிலை திறக்க வேண்டும் என்று கூற அவர் சொன்னது எந்த கோவிலில் உள்ளது என்று யோசித்து கூறினான் அபிலாஷ். அங்க சீலிங்ல பார்த்தா ஏதோ வட்டமா இருக்கிறது போலதான் இருக்கும். ஆனா அங்கங்க உள்ள தொலைலாம் பார்க்கும்போது அது ஏதோ வேறன்னு நினைச்சிருக்கேன் என்றவன், ராஜா, அதுக்கு பக்கம் எங்கேயாவது தமிழ் மொழியில எண்கள் போட்டு கட்டம் இருந்தா நினைவு வச்சு அந்த எண்களை கொண்டு கதவை திறக்க முயற்சி பண்ணி பாருங்களேன் என்று கூற, நீயே அவர் கூட போய் அனுப்பிட்டு வாடா என்று தியானேஷ் கூறினான். அவையும் தாரகேஷும் அவருக்கு கிளம்பும் வரை வழிகாட்ட உடன் சென்றனர். மலையமான் அனைவரையும் அணைத்து தன் அன்பை வெளிப்படுத்தினார். அந்த மிருகம் கிளம்பும் தருவாயில் தரங்கினி அருகில் வந்து அவளை இடித்து வாலால் தன்னுடன் சேர்த்து அணைத்துக் கொண்டது. அவளும் அன்பாக அதனை தடவி கொடுத்தவள் கண்களில் நீருடன் அதற்கு விடை கொடுத்தாள். மூவரும் சுமியின் கலனில் அவர் களத்தையும் பொருத்தி கொண்டு ஏறி மின்னி மறைய அதனை ஆச்சரியமாக நோக்கினான் அருண். அவனுக்கு எல்லா கதையையும் தரங்கினி விளக்கி கூற வம்சிதான் இடிந்து போய் அமர்ந்திருந்தான். தன் தவறு என்று மனம் அவனை குற்ற உணர்வில் தள்ளிக் கொண்டிருந்தது. என்னதான் தோழர்கள் ஆறுதல் கூறினாலும் அவனால் தேற்றிக்கொள்ள இயலவில்லை. அதற்குள் மலையமான் பெருவழுதியை அந்த சிற்பம் கொண்டு அண்டத்தில் கலந்து வேறு கிரகம் பயணம் போக உதவிவிட்டு திரும்பினர் தாரகேஷும் அபிலாஷும். அவர்கள் அங்கே தோன்றியதும், என்ன அவர் அனுப்பியாச்சா, நம்ம சென்னை போகலாமா என்று தியானேஷ் வினவ, இது என்னடா ஷேர் ஆட்டோ மாதிரி ட்ரிப் அடிச்சுட்டு இருக்கீங்க என்று கலாட்டா செய்தான் தாரகேஷ். வந்தது வந்துட்டோம், அந்த தீவுல ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு போகலாம், ஒழுங்கா தூங்கி பல நாள் ஆகுதுடா என்று தரங்கினி கூற சுமித்ராவும், ஆமா லேப் மேல விழுந்திருக்கும் பழியையும் கேஸையும் சமாளிக்கவே அவங்களுக்கு சில நாள் ஆகும், நமக்கு அதுக்குள்ள இங்க எந்த ஆபத்தும் வராது என்று ஆமோதிக்க சுமித்ராவின் ஆய்வுக்கூடம் இருக்கும் தீவில் அனைவரும் தங்கிவிட்டு இரண்டு நாட்களுக்கு பின் இந்தியா செல்வது என்று முடிவானது. அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. தீவை அடைந்த அனைவரும் ஓய்வாக அவரவர் அறைகளில் முடங்கினர். சில மணி நேரத்தில் வம்சி தூக்கம் வராமல் வெளியே வந்தவன் தனிமையில் மனமுடைத்து அழுதான். அந்த தீவில் ஏற்கனவே அவன் பலமுறை வருந்தி இருந்தாலும் இம்முறை அவன் வருத்தம் பன்மடங்காக இருந்தது. அப்பொழுது அவன் அருகில் வந்த அவனது அபி, ஏன் வம்சி அழுது உன் மனசை நீயே வருத்திக்கிற? நாம எவ்வளவு நல்லது நினைச்சாலும் உலகம் தப்பதான் முதல்ல பாக்கும். சிலர் அதை தொழிலாவே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நீ உன் அறிவை நல்ல விதமா தான் பயன்படுத்துறடா என்று சமாதானம் சொன்னான். என்ன ஐயா ஆறுதல் சொல்ற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டீங்க என்று தாரகேஷ் அவனை முதுகில் தட்ட, இந்த கொஞ்ச நாள் என்ன நிறைய மாத்திருச்சு தாரு. அதுவும் அந்த மன்னர் மலையமான பார்த்தது என் மனசுல பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துருச்சு என்று உணர்ந்து கூறினான். என்னடா சொல்ற என்று அவனும் முன்னே வந்து அமர, ஆமாதாரு, அவர் நினைச்சிருந்தா அந்த கண்டுபிடிப்பை செஞ்ச கோப்பெருஞ்சிங்கனார அந்த களத்துல ஏத்தி அனுப்பிட்டு தன் நாடு மனைவி கூட வாழ்ந்திருக்க முடியும். ஆனா நாட்டுக்கு அவர் செஞ்ச தியாகம் பெருசுதானே. திரும்பி வந்துடுவோம்னு நம்பிதான் கிளம்பி இருப்பாரு. ஆனா வந்து பார்த்தா எதுவுமே இல்ல. அவர் அத ஏத்துக்கிட்டார் பத்தியா? என்னால என் அம்மாவோட இறப்ப நேர்ல பார்த்தும் ஏத்துக்க முடியாம எவ்வளவு மனசு வருந்தி இருப்பேன். ஆனா நிதர்சனம் இதுன்னு புரிஞ்சு அன்னைக்கே உலகத்தை காப்பாத்த போனாரு. இப்பவும் போயிருக்காரு. நம்ம வாழ்நாளுக்கு பின்னாடி அவர் திரும்பி வந்தாலும் அப்பவும் நிதர்சனம் புரிஞ்சு உதவியாதான் இருப்பாரு. எனக்கும் அந்த பக்குவம் வேணும் மச்சி. நான் என் மனசை சுய பரிசோதனை செஞ்சு அம்மா இறப்ப ஏத்துக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ என் வாழ்க்கை மித்ரா தான், அவ கூட வாழணும், அதுதான் நிதர்சனம் என்று அவன் கூற, ஊரெல்லாம் உன் காதல ஒளிபரப்பு, என்கிட்ட சொல்லாத என்று சலுகையாக அவனுடன் சண்டைக்கு வந்தாள் சுமித்ரா. அதான் என் மனசு உனக்கு தெரிஞ்சு போத்தே மித்ரா. சொல்லு, இந்த பைத்தியம் உனக்கு வேணுமா வேண்டாமா என்றவன் முகம் வருத்தத்தில் வாட, என்ன பேச்சுது, இந்த அகழாய்வு அழகன பெடிக்காம போகுமா என்று அவளும் தன் மனதை வெளிப்படுத்தினாள். இதை பின்னால் நின்று கேட்டுக்கொண்டிருந்த அனிஷா, ரொம்ப சந்தோஷமா இருக்குடா, எனக்கு தான் என் மனசுல ஈஸ்வர் மேல தோணுன உணர்வை அவன்கிட்ட சொல்ல முடியல என்று வருந்தி அமர, ஹேய் சொல்லவே இல்ல என்று சுமி அவளை அணைத்துக் கொள்ள, நான் அவனை கல்யாணம் பண்ணினா என் குடும்பம் அவனுக்கு இலவச சுமையா சேருண்டி, யாரும் அதை விரும்ப மாட்டாங்க என்று அவள் வருத்தமாக கூற, ஆனா நான் விரும்புவேனே என்று எதிர் திசையிலிருந்து வந்தான் தியானேஸ்வர் குமார். அவனோடு வந்த அருண், தரங்கினி இப்படி எல்லார் கூடவும் நேரம் செலவழிக்க ஆசைப்பட்டா எல்லாம் நல்ல விதமாவே போகுது. இன்னும் வம்சிக்கும் தாரகேஷுக்கும் பொண்ணு பார்த்துட்டா உங்க கேங் மொத்தமும் செட்டில்டு தான் என்று கேலி செய்ய வம்சி வேகமாக, இப்போதைக்கு கல்யாணம் எல்லாம் கிடையாது மாம்ஸ், உண்மையிலேயே எல்லாருக்கும் நல்லதுக்கு மட்டும் பயன்படுறப்போ ஏதாவது கண்டுபிடிக்கணும் என்று கூற, ஆமா மாம்ஸ், இவனை போல பல கேஸ சரி பண்ணி நானும் பிஹெச்டி வாங்கணும் என்று தாரகேஷும் வேகமாக கூற இருவரும் விளையாட்டாக சண்டையிட்டுக் கொண்டனர். பின் நினைவு வந்தவனாக, ஏசுமி இந்த டெலிபோர்ட்டரை என்ன பண்ண போற என்று வம்சி வினவ, இங்க பலரும் பாஸ்போர்ட் இல்லாம வந்து இறங்கியாச்சு, அதனால வந்த வழியிலேயே எல்லாரையும் வீட்டுல சேர்த்துட்டு டிஸ்மேண்டல் பண்ணி வச்சிட வேண்டியதான் என்றாள் அமைதியாக. வெளியில சொல்லலையா என்று அருண் வினவ, பாப்பம் ப்ரோ, எப்பதான் அந்த உலகம் கண்டுபிடிப்புகளை சரியா பயன்படுத்துதோ அப்ப சொல்லுவோம் என்று அயர்வாக கூறினாள். தியானேஷ் அனிஷாவிடம் வந்து, ஏன் கண்ணம்மா, உங்க வீட்டுல உன்னை கேட்டா கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க தானே? இல்லைன்னா சொல்லிடு, உன்னை தூக்க அந்த டெலிபோர்ட்டர் வேணும்னு இப்பவே சுமிக்கிட்ட புக் பண்ணி வச்சிடுறேன் என்று கேலி செய்ய, அதெல்லாம் கொடுப்பாங்க, இல்லைன்னா அவங்க தலைக்குள்ள ஹேக் பண்ணி போய் என் முடிவுக்கு ஓகே சொல்ல வச்சிடலாம் என்று சிரித்தாள். ஆமா, எல்லாரும் இங்க இருக்கோம், நம்மள ஒன்னா சேர்த்த புண்ணியவதிய காணோமே என்று தாரகேஷ் வினவ அனைவரும் தரங்கிணியை தேடினர். அவளோ அவர்கள் அறையில் துவண்டு போய் படுத்துக் கொண்டிருந்தாள். எங்க பாருங்கடா, எல்லாரும் வெளியில பேசிட்டு இருக்கோம், இவ தூங்குறா என்று சுமியும் அனிஷாவும் வர எழுந்தவள் முகமெல்லாம் குங்குமமாக சிவந்திருந்தது. அனைவரும் அவளை புரியாத நோக்க அவளோ நேராக சென்று அருண் கைகளை பற்றியவள் மெல்ல அதனை தன் வயிற்றில் அழுத்தினாள். அருண் விஷயம் புரிந்து கண்களில் நீர் சேர அவளை அணைத்துக் கொள்ள மற்ற இரு பெண்களும் ஆண்களும் தகவலை பகிர்ந்தனர். அடி சக்க, அடுத்த ஜெனரேஷனுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, அடுத்து இவங்க ரெண்டு ஜோடியும் கல்யாணம் பண்ணி ஜோதியில் ஐக்கியம் ஆகுங்க என்று தாரகேஷ் வாழ்த்த வம்சி வாய்விட்டு நகைக்கலானான். சீக்கிரம் இவனுக்கும் கல்யாணம் பண்ணணும், இல்லனா தாரகேஷ் ஆனந்தவா மாறிடுவான் என்று அருண் கேலியில் இறங்க நண்பர்கள் அனைவரும் சிரிப்பில் இணைய அவ்விடம் மகிழ்ச்சியில் திளைத்தது. தாரகேஷ் உடனே, வம்சி, சுமி, உங்க ரெண்டு பேருக்குமே சொல்றேன், நல்லதோ கெட்டதோ இந்த உலகத்துல சில விஷயங்கள் ஆபத்தானதுன்னு தெரிஞ்சு அதை மேல வளர்க்காம ஒளிச்சிருக்காங்க. உண்மையிலேயே நாட்டோட நலனுக்கு வேண்டியிருந்தா உங்க அறிவை அந்த இக்கட்டான நேரத்துல பயன்படுத்தி காப்பாத்துங்க. அதை வச்சு பின்னாடி பிரச்சனை வர்றப்ப நோட்ஸ் இல்ல உடஞ்சு போச்சுன்னு சொல்லி உலகத்தோட கண்களுக்கு மறைச்சுக்கலாம். ஏன்னா நல்லதோ கெட்டதோ பார்வையில தானே இருக்கு. தீயத அதிகளவு செய்யணும்னா அதை பார்த்து நாம பயப்படத்தான் வேணும். அதுல எந்த தப்பும் இல்ல. இதுக்காக உங்க மனச எப்பவும் வருத்திக்காம இருங்க என்று உளவியல் ரீதியாக அவர்களுக்கு கூறியவன், அப்பவே வள்ளுவர் சொன்னார்டா, தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். எல்லாரும் நல்லா இருக்க நாம சில தியாகங்கள் செஞ்சா தப்பே இல்ல என்று கூறி வம்சியை அணைத்தான். மகிழ்வும் நிம்மதியுமாக சில நாட்கள் அத்தீவில் கழித்தவர்கள் சென்னை திரும்பி தத்தமது வாழ்க்கையை நோக்கி நகர்ந்தனர். என்றும் நட்பும் அன்பும் மாறாத இருந்தனர். காணாமல் போனதாக எண்ணப்பட்ட ஆயுதத்தை மீட்க அரசு தனிப்படை அமைத்து தேடியது. வம்சி கிருஷ்ணாதான் தயாரித்த மாதிரி பற்றிய கோப்புகள் அனைத்தும் அவன் வீட்டு தீ விபத்தில் கருகியதாக அரசிடம் தெரிவித்தான். தீ வைத்த பழியை மிருகத்தின் மீது சுமத்தி அதை கடத்திய காரணம் காட்டி அந்த ஆய்வகத்தை மூடும் பணியை செவ்வனே செய்து முடித்தான் தியானேஷ். அது இருந்ததற்கான சான்றுகளை சமர்ப்பித்து அகழாய்வு துறையில் தன் தடத்தை பதிவு செய்தான் அபிலாஷ். பிறக்கவிருக்கும் குழந்தையை பற்றிய கனவில் மிதந்தனர் அருணும் தரங்கினியும். அனிஷா ஈஸ்வருடன் திருமண ஏற்பாட்டை வீட்டின் சம்மதம் பெற்று நிகழ்த்த அங்கேயே அபிலாஷ் சுமித்ரா நிச்சய விழாவை தோழர்கள் முன்னின்று நடத்தி அவர்களை நெகிழ வைத்தனர்.
வம்சி கிருஷ்ணாவும் தாரகேஷும் நட்புடன் அனைத்திற்கும் வந்து நின்று தங்கள் அன்பையும் நட்பையும் வெளிப்படுத்தினர். வாழ்க்கை வண்ணமயமாக அவர்கள் அனைவரையும் வாழ்த்தியது. சுபம்.